بسم الله الرحمن الرحيم بيرال يا ايها الذين امنوا اذا نودي للصلاه من يوم الجمعه فاسعوا الى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم ان كنتم تعلمون நம்பிக்கை கொண்டோரே வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹுவை நினைப்பதற்கு விரையுங்கள் வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு நல்லது தொழுகை முடிக்கப்பட்டதும் பூமியில் அலைந்து அல்லாஹுவின் அருளை தேடுங்கள் அல்லாவை அதிகம் நினையுங்கள் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்